Tiruppur மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் உடுமலை சாலையில் பேக்கரி மற்றும் கால்நடை தீவனம் விற்பனை செய்த நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். இவருக்கு 35 வயதாகியும் திருமணத்திற்கு பெண் கிடைக்காததால் உறவினர்கள் தீவிரமாக பெண் தேடி வந்தனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டைச் சேர்ந்த சந்தியா என்ற பெண் டேட்டிங் செயலி மூலம் அறிமுகமாகியுள்ளார். இருவருக்கும் பிடித்து போக பழனி அருகே உள்ள கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். திருமண கோலத்திற்கு வீட்டுக்கு சென்ற இவர்களை பார்த்து பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தாலும் பெண் கிடைக்காத மகிழ்ச்சியில் ஏற்றுக்கொண்டு புடவை நகையெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லபடியாக பார்த்து கொண்டுள்ளனர். இருந்தாலும் அவர் தோற்றத்திற்கும் அவர் சென்னை சொன்ன வயதுக்கும் அதிக வித்தியாசம் இருப்பதால் சந்தேகமடைந்த இளைஞரின் பெற்றோர் அவருடைய ஆதார் அட்டையை பார்த்துள்ளனர். அதற்கு வயது வித்தியாசமாக இருப்பதாகவும் கணவர் என்ற இடத்தில் சென்னையை சேர்ந்த ஒருவரின் பெயர் இருப்பதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வாலிபரின் குடும்பத்தினர் அந்த பெண்ணை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் 10 ஆண்டுகளுக்கு முன்பே திருமணமாகியதாகவும் ஒரு குழந்தை இருப்பதும் தெரியவந்தது. மேலும் டிஎஸ்பி, கரூரில் காவல் ஆய்வாளர், மதுரையில் மற்றொரு போலீஸ்காரர், கரூரில் ஒரு பைனான்சியர் அதிபர் என்று சுமார் 50க்கும் மேற்பட்டோருடன் திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. 35 வயதுக்கு மேல் திருமணமாகாத நபர்கள், திருமணம் ஆனோர் ஆகியோரை குறிவைத்து பழகி ஏமாற்றியுள்ளார். திருமணமாகி 3 மாதம் குடும்பம் நடத்திவிட்டு ஏதாவது தகராறு செய்துவிட்டு நகை பணத்தை சுருட்டி கொண்டு சென்று விடுவாராம். இவரிடம் நகை பணத்தை இழந்த பல பேர் வெளியே தெரிந்தால் அவமானம் என்று கருதி புகார் அளிக்காமல் விட்டுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். 50க்கும் மேற்பட்டோரை ஏமாற்றி திருமணம் செய்த இந்த சம்பவம் திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.